பித்ருதோஷத்துக்கான முன்னோர்கள் தர்ப்பணத்துக்கும் சுய தர்ப்பணத்துக்கும் இருக்க வேறுபாடு என்ன?
சந்தியாவதனம் கரெக்டா பண்றேன், தர்ப்பணத்தை கரெக்டா பண்றேன், தபங்கள் செய்யறேன், ஜபங்களெல்லாம் செய்யக்கூடிய ஆளு, இப்படி எல்லாம் சொல்றவனா நீ இங்க வா. ராம மந்திரம் சொன்னா தான் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னா ராம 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 ராமன்னு சொல்லிடலாமே அப்படின்னா ஒரு மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு. நாம உருவாகும் பொழுது, வாழும் பொழுது, வாழ்ந்து முடிக்கும் பொழுதும் கர்மாங்கிறது ஒண்ணு உருவாகும். இங்க யார் இருக்கான்னா ஜோதி இருக்கு. அந்த ஜோதி என்ன வர்ணத்துல இருக்கு அப்படின்னா நீல வர்ணத்துல. அந்த நீல வர்ணத்துக்கு காரணமானது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈசானன் அப்படிங்கிற ஒரு காற்று. இதை ஈசன் இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. இந்த உடலை பற்றியும் உடலுக்குள்ள இருக்க ஆற்றலை பற்றி நமக்கு புரியாமலே போயிருச்சு. அதனால இதெல்லாம் dosham, இது இப்படியெல்லாம் பாதிக்குது அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டோம். நான் அந்த அளவுக்கு போகல. நமக்காக நமக்குள்ளார ஒரு மிகப்பெரிய சிஸ்டம் இயங்கிக்கிட்டு இருக்கு. எனக்கு அவனை பார்த்தா எதிரியாவே தோணிக்கிட்டு இருந்துச்சு. நான் ஒரு பரிகாரம் பண்றவர்கிட்ட போய் கேட்கிறேன், அவன் எனக்கு எதிரியா இருக்கான், அவன் எனக்கு அழியணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எதிரிங்கிற நினப்பு அழியணுங்கிறதுக்கு நான் கேட்க போயிருக்கேன்னு அர்த்தம். இதுதான் நம்ம கலாச்சாரம். கலாச்சாரத்தோட வலிமையை தெரிஞ்சுக்கோங்க. அன்றைக்கு நான் சந்தித்த ஒரு மாபெரும் மனிதன், என் வாழ்க்கையில ஒரு பிறவி பயன் அப்படின்னு சொல்ற மாதிரி போகர் பெருமான். ஏன் இதை சொல்றேன்னா, கரெக்டா அந்த dhananjayan விபூதியை தண்ணீர்ல கரைச்சி அந்த கரெக்டான மந்திரத்தை சொல்லி கொடுத்தா,
சித்தர்கள் அவங்கெல்லாம் அந்த காலத்துல வாழ்ந்தவங்க. அந்த ஒரு மனநிலை தான் எங்களுக்குள்ள எழும். சித்தர்கள் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க கூட நம்ம எப்படி சார் கனெக்ட் ஆகுறது?
சித்தர்கள் மிக மிக எளிமையானவர்கள், இன்றும் நம்ம கூட உலாத்திக்கிட்டே இருக்கிறவங்க. ஆனா நாம
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கடந்த எபிசோட்ல வந்து tharpanam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தோம். அதுல வந்து நம்ம நேயர்கள் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. பொதுவாகவே வந்து நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க சொல்ற விஷயம் பித்ரு dosham, உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க tharpanam கொடுங்க அப்படிங்கிற விஷயத்த. ஆனா நீங்க இந்த இடத்துல suya tharpanam அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்றீங்க. பித்ருதோஷத்துக்கான முன்னோர்கள் தர்ப்பணத்துக்கும் சுய தர்ப்பணத்துக்கும் இருக்க வேறுபாடு என்ன? அப்படி suya tharpanam ஒருத்தங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது செய்யறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன சார்?
முதல்ல ஒரு பாட்டு ஒண்ணு சொல்லிடுவோம். அந்தி சந்தி உச்சி மாலை ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் செபங்களும் சிந்தை மேவு ஞானமும் தினஞ்சபிக்கும் மந்திரம் எந்தை ராமராம ராமராம ராமவென்னும் நாமமே. இது யார் பாடல் அப்படின்னா சிவவாக்கியர் பாடல். அந்தி சந்தி உச்சி மாலை நான்கு வேளைகளிலும் உலகின் தலை சிறந்த தீர்த்தங்களிலெல்லாம் நீராடி அதனுடைய புண்ணியத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவனா நீ இங்க வா, அதை விட சிறந்த ஒன்றை உனக்கு அடையாளம் காட்டுகிறேன்.
சந்தி, tharpanam, தபம், செபம். சந்தியாவதனம் கரெக்டா பண்றேன், தர்ப்பணத்தை கரெக்டா பண்றேன், தபங்கள் செய்றேன், ஜெபங்களெல்லாம் செய்யக்கூடிய ஆளு, இப்படியெல்லாம் சொல்றவனா நீ இங்க வா, இவை தரக்கூடிய பலன்களையெல்லாம் மீறக்கூடிய இன்னொன்னு சொல்லித்தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது யாருக்கு கிடைக்கும் தெரியுமாப்பா? சிந்தை மேவு ஞானமும் தினஞ்சபிக்கும் மந்திரம். எவருடைய சிந்தை முழுவதுமாக ஞானத்தால் நிரம்பியுள்ளதோ அவனுக்கு மட்டும்தான்டா இது சாத்தியப்படும், புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராம மந்திரத்தை சொல்றாரு. சரி, ராம மந்திரம் தான் ஓப்பனா சொல்லியாச்சே, இதுல என்ன ரகசியம் வேண்டி கிடக்கு? ராம மந்திரம் சொன்னா தான் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னா ராம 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 ராமன்னு சொல்லிடலாமே அப்படின்னா, ஒரு மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு. உங்களுக்கு எளிமையா சொல்றேன். போடா அப்படின்னு ஒரு வார்த்தை, போடா அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. இதை மந்திரம்னு வச்சுக்கோங்க. இப்போ போடா போடா இப்படி பயன்படுத்த முடியும். இது அங்க எப்படி மாற்றத்தை கொடுக்குது? போடா போடா, ஒரே வார்த்தை மூன்று விதமான அதிர்வுகள்ல நான் கொடுக்குறேன். இந்த மூன்றும் மூன்று விதமான சூழ்நிலைகளை அங்க மாத்தும். அப்ப மந்திரத்தை பிரயோகம் பண்றப்ப அதிர்வுகள் நமக்கு ரொம்ப முக்கியமா படுது. இந்த தர்ப்பணத்துக்கும் இந்த தர்ப்பணத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்திரங்களின் தாய் அப்படின்னா என்னன்னு தெரியணும். மந்திரங்களுக்கெல்லாம் தாய் அப்படின்னா அவங்க எங்க இருக்காங்க, எங்க இருந்து செயல்படுறாங்க, அதுக்கும் நமக்கும் என்ன தொடர்புன்னு தெரியணும். சுய தர்ப்பணத்துக்கும் அதுக்கும் என்ன தொடர்புன்னு தெரியணும். இது தெரிஞ்சா எல்லா கேட்டும் திறந்துரும். சரி, சுய தர்ப்பணம்னா என்னது? முதல்ல தர்ப்பணத்துக்கு முன்னால தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்களை வேகமா சுருக்கமா அழகா சொல்லிடுறேன். நாம நம்ம முன்னோர்களுடைய ஏழு தலைமுறை பெரியோர்களுடைய ஜீன்களின் தொடர்ச்சி. நாம உருவாகும் பொழுது, வாழும் பொழுது, வாழ்ந்து முடிக்கும் பொழுதும் கர்மாங்கிறது ஒண்ணு உருவாகும். இது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடுத்துதான் யாருக்குமே தெரியல. நம்ம உடம்புல இருக்க ஒரு காத்தை பத்தி சொல்றேன். உதானன் அப்படின்னு ஒரு காற்று. இந்த காற்று கீழிருந்து மேல் நோக்கி செயல்படக்கூடிய காற்று. இந்த காற்றினுடைய வர்ணம் நீல வர்ணம். இந்த காற்றுக்கு ஒரு தாய் இருக்கு. இந்த காற்றை உருவாக்கின காற்று அது என்ன? பிரபஞ்சனன் ஒரு காற்று. நேரடியாக பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருக்கக்கூடிய காற்று. அந்த காற்றினுடைய வர்ணம் நீல வர்ணம். இந்த உதானனுடைய வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, உணவு, நீர், காற்று எதுவா இருந்தாலும் அதுல உடல் இயங்குவதற்கு தேவையான சத்துக்களை தனியா பிரிச்சு தர்ற வேலை வந்து உதானனுடையது. இது எல்லாத்துக்குமே தெரியும். அதை தாண்டி இன்னொரு வேலை இருக்கு. அந்த காற்றுக்கு கர்ம காற்றுன்னு ஒரு பேர் உண்டு. கீழிருந்து மேல் நோக்கி போகும் பொழுது நம்முடைய ஒவ்வொரு வினாடியும் நாம் செய்யக்கூடிய கர்மங்களையும் சேர்த்து மேலே கொண்டு போகும். கொண்டு போய் பிரபஞ்சனன்ட்ட கொடுக்கும். பிரபஞ்சனன் அதை வாங்கி பிரபஞ்சத்துல ஸ்டோர் பண்ணும். பிரபஞ்சத்துல ஸ்டோர் பண்ணும். எங்க ஸ்டோர் பண்ணும் அப்படின்னா, அத இங்கே தான் சித்தர்களுடைய அறிவியல் பேசுது. இருக்கக்கூடிய எத்தனையோ ஆயிரம் கிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள் மட்டும்தான் மனிதனுடைய உடலோடும் பூமியோடும் தொடர்புல இருக்குதுன்னு தெரிஞ்சு ஒன்பது கிரகங்களை வகைப்படுத்துறாங்க. அதுல ஒரு கிரகத்துல போய் இந்த கர்ம கணக்கெல்லாம் ஸ்டோர் ஆகுது. அந்த கிரகத்தினுடைய பெயர் சனி. அவனை ஜோதிடத்துல கர்மகாரகன்னு சொல்லுவாங்க. அந்த சனியினுடைய வர்ணமும் கருநீலம். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அங்க போய் ஸ்டோர் ஆகும். அப்படியே ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆகுற இடம் என்ன? இந்த இடம். இவங்க தான் வாங்கி உடல் முழுக்க எக்ஸிக்யூட் பண்றவங்க. இங்க யார் இருக்கான்னா ஜோதி இருக்கு. அந்த ஜோதி என்ன வர்ணத்துல இருக்கு அப்படின்னா நீல வர்ணத்துல. அந்த நீல வர்ணத்துக்கு காரணமானது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈசானன் அப்படிங்கிற ஒரு காற்று. இதை ஈசன் இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே ஈசானன் அப்படிங்கிற ஒரு காத்து இருக்கிற இடம். இதனுடைய வர்ணமும் நீல வர்ணம். karma நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடிய இடம். இங்கிருந்து தான் நம்மளுடைய எல்லா அந்த பரிவர்த்தனைகளும் நடக்கக்கூடிய இடம். இப்போ இதுல அந்த தொடர்பை பூராத்தையும் நிர்மூலம் செய்தால் அதுக்கு பேர் தான் சுய tharpanam. இவரை நமக்கு சாதகமாக இயங்கும்படி செய்தால் அதுக்கு பேர் தான் சுய tharpanam, பரிபூரணமாக்குதல்னு பேரு. எப்போ இதை பரிபூரண நிலைக்கு கொண்டு வர்றீங்களோ அப்பவே நீங்க புதுசா வாழ்க்கையை பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் சுய தர்ப்பணம்னு சொல்றது. இந்த சனியிலேருந்து வரக்கூடிய இந்த பதிவுகளை நீங்க தொடாம, இதை பத்தி என்னன்னு தெரியாம, இதை பத்தின ஞானம் எதுவும் இல்லாம, நீங்க ஆத்துலையும் குளத்துலையும் கோவில்களையும் செய்யற எதனாலையும் பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால ஃபீல் பண்ண முடியாது. காரணத்தை மறுபடியும் சொல்றேன், பல்லை இங்கே தான் தேய்க்கணுமே ஒழிய கண்ணாடியில தேய்க்க கூடாதுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. மீண்டும் அதுக்கான ஒரு அடித்தளத்தை சொல்றேன். அண்டத்தில் என்ன இருக்கிறதோ அது அப்படியே பிண்டத்தில் பார்க்கப்பட வேண்டியது, உணரப்பட வேண்டியதுங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க.
சார், இப்ப நம்ம செய்கின்ற ஒவ்வொரு கர்மங்களும் நம்ம உடம்புல இருக்க காட்சியின் வழியாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் ஸ்டோர் ஆகி அந்த கர்மங்கள் அத்தனையும் சனி பகவான் பாக்குறாரு. அதுக்கு தகுந்த மாதிரியான முறையில நம்ம சில விஷயங்கள் செய்யணும்னு சொன்னீங்க. இப்ப நம்முடைய ஜாதக கட்டங்கள் அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு ஒரு சில தோஷங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இப்ப நீங்க சொல்ற முறைப்படி dhananjayan முறைப்படியோ இல்ல மந்திரங்களோ இல்ல இந்த suya tharpanam அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமா நமக்கு ஜாதகத்துல இருக்க தோஷங்களையும் சரி செஞ்சுக்க முடியுமா சார்?
என்னை பொறுத்தளவுக்கு இந்த கேள்வி வந்து ஒரு குழந்தைத்தனமான கேள்வி அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, சூரியனுடைய பவர் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? அதனுடைய வெப்பம்.
வெப்பம், வெளிச்சம்.
சூரியன் பூமியை விட எவ்வளவு பெருசு? கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு மடங்கு பெருசு. சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பம் நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பத்தை பங்குனி சித்திரையில நம்மளால தாங்கவே முடியாது.
சூரியன் பூமியை விட பல்லாயிரம் மடங்கு பெருசு. அப்படியெல்லாம் அடைமொழியா சொல்லக்கூடிய சூரியனை நம்ம காமெடி பீஸா ஆக்கிடுவோம் சில சமயங்கள்ல, தெரியுமா? அதனுடைய தாக்கத்தை சாதாரணமா நூத்தி ஐம்பது ரூபா கொடையை வாங்கி இப்படி பிடிச்சிட்டு போய் அதை ஏமாத்திடுவோம். கொடை இல்லைன்னா ஒரு பேப்பர் எடுத்து தலையில வச்சு கூட எஸ்கேப் ஆயிடுவோம். ஆகிறமா இல்லையா? இது சாத்தியம் அப்படின்னா, என்னால் அதை இப்படி செஞ்சு அதை ஏமாத்திர முடியுது அப்படின்னா, ஏன் மற்றதெல்லாம் உங்களால முடியாதுன்னு நினைக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு இது மாதிரி விஷயத்துல ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். நடந்து போறீங்க, திடீர்னு வழியில ஒரு சாக்கடை வருது. இந்த சாக்கடையை பார்த்தோன்னே இந்த உடம்பு என்ன செய்யும்னா, அனிச்சை செயல் மாதிரி நீங்க ஃபோன்ல சுவாரஸ்யமா பேசிட்டு போவீங்க. உங்களை எரியாம அந்த கால் அந்த சாக்கடையிலேருந்து கடந்து வச்சு கடந்து போய்கிட்டே இருப்பீங்க. இந்த அறிவு இந்த உடம்புக்கு இருக்கா இல்லையா? அப்போ இந்த உடலை அதனுடைய அறிவிலேயே அறிவுபூர்வமாக செயல்பட விட்டுட்டீங்கன்னா போதும், ஆபத்து வரக்கூடிய நேரத்துல அதுவே தன்னைத்தானே பாதுகாக்கும். இவ்வளவு ரிஸ்கியான கேள்விக்கு வேலையே இல்லை. இன்னும் அழகா கூட சொல்றேன், எந்த விதமான எதிர்பார்ப்பும்லாம் ரோட்ல டிராவல் பண்றீங்க, திடீர்னு எங்கிருந்தோ ஒரு தூசி பக்கத்துல வருது, உங்க இமை என்ன பண்ணுது? டக்குன்னு காப்பாத்துதா இல்லையா? யார் இந்த ப்ரோக்ராம் பண்ணி வச்சா? நீங்க வீட்டுல இருந்து புறப்படும் போது சரியா இத்தனை மணிக்கு இந்த திசையிலிருந்து ஒரு தூசி வரும், நீ கரெக்டா மூடிரு அப்படின்னு சொல்லிட்டா வரும். இவ்வளவு அறிவு இந்த உடம்புக்கு இருக்கு. நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? யாரோ நம்மளை தவறா வழிகாட்டிட்டு போயிட்டாங்க. இந்த உடலை பற்றியும் உடலுக்குள்ள இருக்க ஆற்றலை பற்றி நமக்கு புரியாமலே போயிருச்சு. அதனால இதெல்லாம் dosham, இது இப்படியெல்லாம் பாதிக்குது அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டோம். நான் அந்த அளவுக்கு போகல. நமக்காக நமக்குள்ளார ஒரு மிகப்பெரிய சிஸ்டம் இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க அந்த சிஸ்டத்தை அப்படி திரும்பி பாருங்க. அந்த சிஸ்டத்தோட வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த சிஸ்டம் எப்ப ஸ்லோவாகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த சிஸ்டத்தை எப்படி வேகமாக்குறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கிரகத்தை பத்தியும் பேச மாட்டீங்க, தோஷங்களை பத்தி பேச மாட்டீங்க, சாபங்களை பத்தி பேச மாட்டீங்க, தொடர்ந்து கஷ்டம் வருதுங்கிற வார்த்தையை எடுக்கவே மாட்டீங்கிறதா நம்ம சபை சொல்ற வார்த்தை.
சார், இந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்ப அடுத்து என்ன அப்படின்னா, மந்திரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மந்திரங்கள் உச்சாடனம் செய்யும் பொழுதும் சரி, மந்திரங்களை நம்ம வாய்விட்டு சொல்லும் பொழுதும் சரி, நம்முடைய வாழ்க்கை வந்து வளமாகும், ஜெயமாகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப மந்திரங்கள் குறித்த சித்தர்களினுடைய பார்வை என்ன? நம்மளோட வாழ்க்கையில நம்மளும் ஜெயிக்கணும்னா என்ன மாதிரியான மந்திரங்களை நம்ம உச்சரிக்கணும் சார்?
முதல்ல மந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மனதினுடைய திறம், மண் திறம் மந்திரம். மனதினுடைய திறம். மனதினுடைய திறம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டா, ஒரு தொழிலை தொடங்குறோம். இந்த தொழில் எப்படிப்பா போகும்? பார்ப்போம், செஞ்சிருக்கேன், எப்படின்னு பார்ப்போம், ஃப்யூச்சரில் தான் தெரியும். இதுவும் ஒரு மனதின் திறம், மந்திரம். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்த என்னிடமிருந்து வெளிப்பட்ட ஒரு ஆற்றல். இன்னொருத்தர்ட்ட போய் கேட்குறேன், தொழில் ஆரம்பிச்சு இனி பாரு இது எப்படி போகுதுன்னு பாரு. இதுவும் மனதிலிருந்து வெளிப்பட்ட திறம். இது வார்த்தைகளால். இன்னொன்று இருக்கு, அதிர்வுகளால். இந்த அதிர்வு ஏன் உருவாகுது, எதுக்கு உருவாக்குறோம்?
உங்களுக்கு புரியிற மாதிரி சத்ரு சம்ஹார மந்திரம். சத்ருனா எதிரி, சம்ஹாரம்னா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
அழிக்கிறது.
சம்ஹாரம் அப்படின்னா அரவணைத்தல்னு அர்த்தம். சத்ரு சம்ஹார மந்திரம்னா நம்ம கலாச்சாரத்துல யாரையுமே அழிக்க சொல்லித்தரவே இல்லை. எப்படி அழிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இவன் எனக்கு எதிரி, அந்த எதிரிங்கிற வார்த்தையை அழிச்சிரு, அந்த இடத்துல நண்பன்கிற வார்த்தையை போடு. இப்ப நான் மந்திரம் சொல்றேன். மந்திரம் சொன்னா முதல்ல அந்த மந்திரத்தினுடைய வேலை எங்க நடக்கும்? சொல்ற எனக்குள்ளார நடக்கும். நேத்து வரைக்கும் எனக்கு அவனை பார்த்தா எதிரியாவே தோணிக்கிட்டு இருந்துச்சு. நான் ஒரு பரிகாரம் பண்றவர்கிட்ட போய் கேட்குறேன், அவன் எனக்கு எதிரியா இருக்கான், அவன் எனக்கு அழியணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதிரிங்கிற நினப்பு அழியணுங்கிறதுக்கு நான் கேட்க போயிருக்கேன்னு அர்த்தம். இதுதான் நம்ம கலாச்சாரம். கலாச்சாரத்தோட வலிமையை தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தனை கொல்றதுக்கு நமக்கு சொல்லித்தராது, அந்த நினப்பை கொல்றதுக்கு தான் சொல்லித்தரும். அப்போ மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். மந்திரம் எனக்குள்ளார வேலை செய்யுது. ரெண்டு நாள் கழிச்சோன்னு எனக்கு அவனை பார்க்குறேன், தப்பா நினைச்சிட்டோமோ. நாலு நாள் கழிச்சு அதே நபரை பார்க்குறேன், இவன் அப்ராணியா இருக்கானே, இவனை போய் தப்பா நினைச்சிட்டோமே. ஒரு வாரம் கழிச்சு பார்க்குறேன், சி சாரி நண்பா. ஒரு மந்திரம் இப்ப சத்ரு அழிச்சிருச்சு, அவனை நண்பனா மாத்திருச்சு. ஒரு மந்திரத்தை ஏன் சொல்றோம்னு முதல்ல தெரியணும். அது இங்க இருந்து இப்ப நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், கடையில பிஸ்னஸே இல்லை, ரொம்ப டல்லா இருக்குது. மந்திரம் கேட்கிறேன், மந்திரம் சொல்றேன். இப்போ மந்திரத்தை சொல்லாததுக்கு முன்னால, மந்திரத்தை சொல்றதுக்கு பின்னால என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. கஸ்டமர் வர்றாரு, சார் அது நடராஜ் பென்சில் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. மந்திரம் சொல்லாததுக்கு முன்னால உள்ள இருக்கிற மகாலட்சுமிங்கிற ஒரு குவாலிட்டி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. நடராஜ் பென்சில் இல்லை சார். இப்ப மந்திரத்தை சொல்றேன், மகாலட்சுமிங்கிற குவாலிட்டி உள்ள வளர்ந்துருச்சு, அதிகமாயிருச்சு, ஸ்டிமுலேட் பண்ணிட்டேன். இப்ப என்னோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. சார் நடராஜ் இல்லாட்டி என்ன சார், டாம்ஸுங்கிற ஒரு கம்பெனியில் ஒரு சூப்பர் ஆஃபர் போட்டிருக்காங்க சார், அதில் எரேஸ் எல்லாம் இருக்குது சார். என்ன படிக்கிறாங்க சார் பாப்பா, டுவெல்த்தா சார், அதுக்குன்னு இதோட இதை அட்டாச் பண்ணி வாங்க சார். யாருகிட்ட இருந்து பணத்தை எப்படி நம்ம நியாயமான முறையில் எந்த விதமான துன்புறுத்தலும் இல்லாமல் என் கல்லாக்குள்ள நிறைக்கணுங்கிற அந்த ஆர்வம் எனக்கு அதிகமாயிரும். மந்திரம் சொன்னோன்னே வானத்தை பிச்சுக்கிட்டெல்லாம் வந்து கொட்டாது. ஆனா என்கிட்ட குறைந்து இருக்கக்கூடிய பணத்தின் மேல் இருக்க ஆர்வத்தை அதை அதிகப்படுத்தும். இப்ப மந்திரம் சொல்லாததுக்கு முன்னால எனக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, என் கடன் அடைக்கிறதுக்கு பணம் வேணும். மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன சிந்தனை மாறும்னா, என் பீரோ நிறைய அடுக்கி வைக்க பணம் வேணும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. கடன் அடையணும்னு கேட்கறது மந்திரத்தினுடைய மகாலட்சுமியினுடைய ஆற்றல் உள்ள செயல்படாம இருக்கிறப்ப கேட்கிற வார்த்தை. கடன் நூறு வயசுலையும் கூட அடையலாம், அடைஞ்ச மறுநாளே நீங்க இறந்தும் போயிடலாம். ஆனா மகாலட்சுமிங்கிற அந்த குவாலிட்டி நல்ல வலிமையா இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, கடன் அடையணும்னு கேட்க மாட்டீங்க. என் வீடு நெறைய பணத்த அடுக்கணும்னு கேட்பீங்க. அப்படி அடுக்கிறது யார் அடுக்குவா? டோட்டலா கடனே இல்லாத ஒருத்தரால தான் வீட்ல பணத்த வெட்டி அடுக்க முடியும். அப்போ ஒரு மந்திரம் எப்படி செயல்படும்னா, எனக்குள்ளார இருக்கிற அந்த குவாலிட்டியில போய் முதல்ல கைய வைக்கும். அந்த குவாலிட்டிய மாத்தும். அந்த குவாலிட்டிய உலகத்தோட அ கனெக்ட் பண்ணி பார்க்க வைக்கும். இதுதான் மந்திரத்தினுடைய வேலையே ஒழிய, மந்திரத்தோட செயல்திறன் அறியாம சும்மாலாம் மந்திரத்த யாரும் சொல்லவும் முடியாது. அது வீணான முயற்சி தான்.
கண்டிப்பா சார். சார், இப்ப நீங்க இந்த சம்ஹாரம் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது முருகருடைய அந்த சூர சம்ஹாரம் சொல்லுவாங்க.
ம்.
சூரனை வந்து தனக்கு மயிலாகவும் சேவலாகவும் வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த வந்து எங்களால வந்து இதுல கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது சார்.
ம். ம். நூறு சதவீதம் பார்க்கலாம். இப்ப சூரன் எல்லாம் முருகன் அப்ப வதம் பண்ணான்னா, இப்ப எல்லாம் பிறந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள் எல்லாம் கற்பழிச்சு கொல்ற அவங்களுக்கெல்லாம் சூரன்னு பேர் இல்லையா? அவங்கள வதம் பண்றதுக்கு முருகன் வரமாட்டாரா? விஷயம் அது இல்ல. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரையும் மனிதத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. சூரத்தன்மை, அசுரத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குது. அசுரத்தன்மைய அழிச்சு மனிதத்தன்மை வெளிப்படணும். கடவுள் தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. மனிதத்தன்மையிட்டருந்து விலகி கடவுள் தன்மை அடையணுங்கிறது. அத அங்க அடையாளமா சொன்னாங்க. இப்ப முருகன்னா யாரு? தெரியுமா உங்களுக்கு? முருகன்னா என்னன்னு தெரியுமா? என்றும் இளமைன்னு அர்த்தம். முருகன்னா என்றும் குமரன் அர்த்தம். நம்ம உடம்புல குமரத்தன்மையுடன் இருக்கக்கூடிய ஒண்ணே ஒண்ணு இது ஒண்ணு தான். இது ரெண்டும் நமக்கு கண்ணுல தெரியுது. பார்க்காத ஒண்ணு இருக்கு. அதுக்கு பேர் தான் முருகுன்னு பேரு இந்த இடம். இவரோட வேலையே என்னன்னா, அப்பப்ப நமக்குள்ளார எழக்கூடிய அசுர குணத்த அழிக்கிறது தான். அத அங்க வச்சாங்க. அவர் எந்த அசுரன் அழிச்சார்ன்னா, பத்துமாசுரன்னு பத்மாசுரன் அழிச்சார். இங்க பத்மாசுரன் யாருன்னா, சகஸ்ர தளத்திலிருந்து என்னை இறைவனுடன் கனெக்ட் பண்றதுக்கு தடையாக இருக்கக்கூடிய அசுர குணம். அதை அழிப்பவன் யாருன்னா இவன் தான். இதத்தான் தத்துவமா வெளியில சொன்னாங்க.
சார், இப்ப நீங்க வந்து நிறைய தத்துவங்கள், சித்தர்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப பொதுவாவே வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எங்க மனசுல என்ன தோணும்னா, சித்தர்கள் அவங்கெல்லாம் அந்த காலத்துல வாழ்ந்தவங்க, அந்த ஒரு மனநிலை தான் எங்களுக்குள்ள எழும்.
ம்.
சித்தர்கள் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க கூட நம்ம எப்படி சார் கனெக்ட் ஆகுறது?
சூப்பரான விஷயம் கேட்டீங்க. சித்தர்களுடைய ஸ்பெஷாலிட்டிங்கிறது என்ன தெரியுமா? எளிமை. எளிமையா இருக்கிறதுனால தான் நம்மளால அவங்க பார்க்க முடியறதில்ல. என்ன காரணம்னா, நமக்கு எளிமையா இருந்தா எப்பயுமே புடிக்காது. நமக்கு எப்பயுமே என்ன பண்ணணும்னா, பெரிய அளவுல ருத்ராட்சம், பட்டை, ஜடாமுடி இந்த மாரி ஒரு பெரிய கெட்டப் எல்லாம் நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். இப்படி இருந்தா தான் சித்தர்கள்னு நெனைக்கிறோம். சித்தர்கள் மிக மிக எளிமையானவர்கள். இன்றும் நம்ம கூட உலாத்திக்கிட்டே இருக்கிறவங்க. ஆனா நாம இப்படி இருந்தா இவர் சாமின்னு நெனைக்கிறதுனால, உண்மையிலேயே ஒரு சித்தர் இருந்தா கூட நம்ம அவங்கள சித்தர் இல்லேன்னு நெனைக்கிற மனநிலைக்கு போயிட்டோம். சித்தர்களுக்கு அழிவு கிடையாது. சித்தர்கள் யாருகிட்டயும் இந்த மாதிரி உடம்ப மறைக்க மாட்டாங்க. நமக்கு அவங்கள பார்க்கறதுக்கான தனித்துவம் இல்லாம இருக்குங்கிறது மட்டும் தான் உண்மை. சித்தர்கள் எங்கேயுமே போகல, நம்ம கூட மட்டும் தான் இருக்கிறாங்க.
நம்ம அவங்க கூட எப்படி கனெக்ட் ஆகுறது சார்?
நான் எளிமையா சொன்னேன் பார்த்தீங்களா? எளிமைய ரசிக்க பழகுனீங்கன்னா, அவங்க எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்லி தரணுங்கிறது இல்ல. இது உணர்வா நீங்களா கடைபிடிக்க வேண்டியது. நீங்க எளிமைய எல்லாமே ரசிக்க பழகுங்க. அன்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா அவங்க யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிரும். இவர் மத்தவங்கலேருந்து வித்தியாசப்படுறாருன்னு. ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ். மலைக்கோயில்ல நான் ஒரு இடத்துல வேலை பார்த்தேன். போகர் ஜீவ சமாதிங்கிற இடத்துல வேலைக்கு, கூலி வேலைக்கு போயிருந்தேன். அப்போ கோபத்துக்காக நான் ஒரு பெரும் முயற்சி எடுக்கிறேன். இந்த கோபம் தான் என்ன ரொம்ப பல பேர்கிட்ட அசிங்கப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு, மலைக்கோயில் பிரகாரத்துல வந்து அ கோபம் இனிமே நான் படமாட்டேன். யார்கிட்டயும் கோபப்பட மாட்டேன், யார்கிட்டயும் கோபப்பட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே அந்த பிரகாரத்த சுத்திக்கிட்டே இருப்பேன். ஒரு ஆறு மாசம் கழிஞ்சிருச்சு. ஆறு மாசம் கழிச்சு ஒரு நாள் உச்சிக்கால பூஜை முடிஞ்சு அந்த கேட்டெல்லாம் தொறக்கிற டைம்ல, அந்த கோவிலுக்குள்ள ஒருத்தர் வர்ற சத்தம் கேட்குது எனக்கு. ஏதோ உளறிக்கிட்டே வர்ற மாரி. வந்த நபர் எப்படி இருந்தாருன்னா, வெள்ள வேட்டி, வெள்ள சட்டை, அதுவும் ரொம்ப நஞ்சு போன கண்டிஷன்ல. லேசான வெள்ள தாடி, கையில ஒரு பை வச்சிருக்கிறாரு. ஏதோ உளறிக்கிட்டே வந்து விபூதி கேட்கிறார், எடுத்து குடுக்குறேன். அப்போ அவர் வாங்கிட்டு, "ரொம்ப சந்தோஷம் ஐயா, இத எனக்கு கொஞ்சம் மடிச்சு தர முடியுமான்னு" கேட்கிறாரு. நான் வேகமா மடிச்சு குடுக்குறேன். "பரவாயில்லைங்க, ரொம்ப நன்றிய்யா." "பரவாயில்லைங்க, இதெல்லாம் இதுல எதுக்கு நன்றி சொல்றீங்க" அப்படின்னு. அ "நீ எனக்கு சங்கடப்படாம ஒண்ணு குடுத்தீல்ல, நானும் உனக்கு ஒண்ணு குடுக்குறேன்னு" திராட்சை பழம் குடுக்குறேன். "தாராளமா குடுங்க, எனக்கு போகரே குடுத்த மாரி" அப்படின்னு வாங்கி சாப்பிடுறேன். அப்போ அவர் ஒரு வாசகம் சொல்றாரு, "பரவாயில்லையே, முன்ன விட இப்ப எல்லாம் கோபத்தை எல்லாம் குறைச்சிட்ட போல இருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு, "உனக்கு நான் ஒரு மூணு விஷயம் சொல்றேன், நினைவுல வச்சுக்கோன்னு" சொல்லிட்டு ஒரு மூணு உபதேசம் குடுக்குறாரு. இதுல விஷயம் என்னன்னா, அத குடுத்தவர் எப்படி இருந்தாருங்கிறது தான். ரொம்ப சிம்பிளா, நீங்க கற்பனையிலையும் பார்க்க முடியாத ஒரு சிம்பிளி அந்த மாதிரி ஒரு மனுஷனா இருக்கிறார். அவர் போனதுக்கப்புறம் தான் எனக்கு சடனா, இந்த வார்த்தை இந்த மனுஷங்கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தையா? ஐயோ! யாரையோ நம்ம மிஸ் பண்றோமேன்னு பார்த்தா, அன்றைக்கு நான் சந்தித்த ஒரு மாபெரும் மனிதன், என் வாழ்க்கையில ஒரு பிறவி அ பயன் அப்படின்னு சொல்ற மாரி போகர் பெருமான். ஏன் இத சொல்றேன்னா, அவ்வளவு சர்வை வல்லமை கொண்ட போகர் பெருமான் வந்த தோற்றம் எப்படின்னா மிக எளிமை. நம்ம அவங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருப்போம்னா, தள்ளி நில்லுங்கிற இடத்துல வச்சிருப்போம். அதனால சித்தர்கள் பழகுவதற்கும், பார்ப்பதற்கும் மிக எளிமையானவங்க. நமக்கு எளிமை பிடிக்காததுனால சித்தர்கள் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. அவ்வளவுதான்.
இப்போ வந்து நீங்க dhananjayan அப்படிங்கிற அந்த காட்சி அது வந்து நீங்க எழுப்பும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க நன்மை தீமைகள்லாம் அழிஞ்சு ஒரு புது வாழ்க்கை உங்களுக்கு பிறக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. தனஞ்சயன்னு சொல்லும் பொழுதே நீங்க dhananjayan விபூதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தியும் நம்ம கூட பகிர்ந்துட்டு இருந்தீங்க. அது விஷயம் என்ன சார்? dhananjayan விபூதியினுடைய மகிமைகள் என்ன? அதை பயன்படுத்துறதுனால நம்முடைய வாழ்க்கை என்ன மாதிரியான முறையில மாறும்?
ஒண்ணும் இல்லம்மா, இது வந்து நான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்ல முடியாது. அகத்தியரும், ஒட்டியர் அப்படிங்கிற ஒரு சித்தரும் இந்த உலகத்துக்கு சொன்னது. சுத்தமான பசுஞ்சாணத்தில் எரித்தால் கிடைக்கக்கூடிய சாம்பலில் பத்தொன்பது வகையான மருந்து வகைகள் என்று சொல்லக்கூடிய பஸ்மங்கள். அந்த பஸ்மங்களை ஒரு குறிப்பிட்ட அளவில் கலந்தால் அது உயிராகும்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, பேய்க்கு, நோய்க்கு, நாய்க்குன்னு எதுக்கா இருந்தாலும் பயன்படுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உடல்ல நோய் இருந்தாலும் சரி, மனசுல நோய் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நோய் இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் பயன்படும். என்ன பண்ணும்? அது உள்ள போகும்போது மூலகர்த்தான்னு சொல்லக்கூடிய அந்த தனஞ்சயனை ஸ்டிமுலேட் பண்ற வேலையை செய்யும். அந்த ஸ்டிமுலேட் பண்ணவங்களுடைய உடல் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து ரொம்ப பயங்கரமா சித்தியாகி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு வயல்ல விளைச்சல் இல்லை, தனஞ்சயனுக்கான மந்திரம் சொல்லி அந்த விபூதி அந்த வயல்ல போட்டா அந்த வயல்ல விளையும். இதுக்கு ப்ரூஃபே வச்சிருக்கிறேன். ஊரெல்லாம் வெள்ளத்துல மழையில பயிர்கள் நாசமாய் போயிருச்சுன்னு சொன்னப்ப ஒரு அன்பர் மட்டும் இந்த தனஞ்சயன் விபூதியை பயன்படுத்தி நார்மலா முந்நூறு கிலோ வர வேண்டிய விளைச்சல் சுண்டல்ல ஆயிரம் கிலோ விளைச்சல் எடுத்தார். அந்த அந்த அவங்க சுத்தில இருக்க அத்தனை வயல்கள் அழிஞ்சு போன நிலையிலும் கூட அது அந்த அளவுக்கு வேலை செய்யும். ஒரு நோய், தீர்க்க முடியாத நோய், கரெக்டாக அந்த தனஞ்சயன் விபூதியை தண்ணீரில் கரைச்சி அந்த கரெக்டான மந்திரத்தை சொல்லி கொடுத்தா அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வருவாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னென்னா, அந்த விபூதி உள்ளே போன உடனே உள்ளே இருக்கிற அந்த தனஞ்சயன்கிற அந்த ஆற்றலை மட்டும்தான் ஸ்டிமுலேட் பண்ணுற வேலையை பண்ணும். அடுத்த கட்டமாக அதை என்ன பண்ணுன்னா, எப்போ அது ஸ்டிமுலேட் ஆகுதோ ஆகும் பொழுது அதனுடைய சுற்றுப்புறத்தை அது தூய்மைப்படுத்தும். இதன் தான் அதனுடைய வேலையே.
கண்டிப்பா சார். எங்களுக்கு கிடைக்குமா சார் அந்த தனஞ்சயன்?
எல்லாத்துக்கும் கிடைக்கும். தனஞ்சயன் என்ற ஒன்றை உணர்வாக நான் யாரிடமெல்லாம் பகிர்கிறேனோ அவங்க அத்தனை பேருக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா
ஆனால் தனஞ்சயன் என்ற ஒன்றை உணர்வாக தெரியாதவர்களுக்கு பார்த்தா அது சாதாரண விபூதி. அதனால அவங்களுக்கு நம்ம எப்பயுமே கொடுக்கறதில்ல. காரணம் என்ன, அவங்கள பொறுத்தளவுக்கு ஏற்கனவே பார்த்த விபூதியும் இதுவும் ஒரே மாதிரி. ஆனால் அதில் என்ன இருக்குது, தனஞ்சயனோட வலிமை என்ன, பயன்படுத்தும் போது என்ன நடக்குங்கிறத உணர்வாக வாங்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள் எல்லாம் நடக்கும். நாங்கள் எல்லாத்துக்குமே ரெக்கார்டே வச்சுருக்கோம்.
சார். இப்போ நீங்க தனஞ்சயன் விபூதி சொன்னீங்க, தனஞ்சயன் அப்படிங்கிற அந்த ஒரு காட்சியை ஆக்டிவேட் பண்ணா உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்கும்னு சொன்னீங்க. ஆனா நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து ரொம்ப அப்நார்மலா எங்களால நம்பவே முடியாத மாதிரி இருக்கு. இப்போ எனக்கு வந்து தனஞ்சயன் தந்திரா, ஈசான்ய தந்திரா, இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து நீங்க உங்களுடைய பயிற்சி வகுப்புகள்ல உங்களுடைய மாணவர்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க, பதிவு செய்றீங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க ஜென்ரல் ஆடியன்ஸா நான் வந்து நீங்க சொல்ற விஷயத்த நம்பணும். அதுக்கு உங்களால ஏதாவது ஒரு விஷயங்கள் ப்ரூவ் பண்ண முடியுமா சார்?
அதாவது ப்ரூஃபுங்கிறது அது நேரடியாக வரும்போது தான் ப்ரூஃப் பண்ண முடியும். ஒன் டே மேஜிக்லாம் பண்ண முடியும். பட் அந்த பயிற்சி என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ தனஞ்சய தந்திராங்கிறது சுற்றி சுற்றி தனஞ்சயனை மட்டுமே சுற்றி பின்னப்பட்ட ஒரு பயிற்சி. ஈசான தந்திராங்கிறது ஈசானனை மட்டுமே சுற்றி பின்னப்பட்ட ஒரு பயிற்சி. ஈசானனுடைய வேலை, தனஞ்சயனுடைய வேலை. தனஞ்சயன்னா யாரு, ஈசானன்னா யாரு, தனஞ்சயனுடைய வேலை என்ன, ஈசானனுடைய வேலை என்ன, இந்த இதை பற்றி முழுக்க முழுக்க அதனுடைய ஆணி வேற வரைக்கும் தோண்டி ப்ரூஃப எப்படி காட்ட முடியும்? இந்த பயிற்சி செய்யுங்க. இப்ப நீங்க என் முன்னால உட்கார்ந்துருக்கீங்கன்னா, ஒரு பத்து நிமிஷம் இந்த பயிற்சிய செஞ்சு காட்டி தானே ப்ரூஃப காட்ட முடியும். ஆனா அதுக்கு நீங்க தயார்னா நானும் தயார். இப்போ உங்க உடம்புல ஏதாவது பாதிப்பு இருக்கு, உங்க மனசுல ஏதாவது பாதிப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு சிட்டிங்ல இப்பவே நான் ப்ரூஃப் பண்ணியே காட்டுறேங்கிறேன் நானு. பத்து நிமிஷம் ரெடி அப்படின்னா. காரணம் என்னன்னா, தனஞ்சயன்கிற காற்று வெளிப்படும்போது எப்படி வெளிப்படும்? யார் யாரெல்லாம் துணைக்கு கூப்பிடும்? ஒரு சிம்பிளான எடுத்துக்காட்டு வேகமா சொல்லிடுறேன். சிஎம் தமிழ்நாட்டோட ஹெட்டு. அவர் சென்னையில இருக்கிற வரைக்கும் அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள், கட்சி ம- கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க எல்லாரும், கவுன்சிலர் இருந்து எல்லாருமே அவங்கவங்க சீட்ல அவங்கவங்க வேலையை பார்ப்பாங்க. இப்ப அதே சிஎம் ஆ, திண்டுக்கல் வர்றாருன்னு வச்சுக்குவோம். இப்ப திண்டுக்கல்ல வர்றாருன்னா, திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற அத்தனை கட்சியில சே- கட்சியில இருக்கிற அத்தனை பேரும், அரசு அலுவலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் எங்க இருப்பாங்க? சிஎம் இருக்கிற இடத்துல இருப்பாங்க. இப்போ திண்டுக்கல் மாவட்டத்துல ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு துறையில எனக்கு ஒரு வேலையாகணும். ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நாள்ல ஒ- தேடி தேடி போய்கிட்டே இருக்கணும். இப்போ சிஎம் ஒரே நாள் அங்க வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் எங்க வந்திருப்பாங்க? சிஎம் வந்த இடத்துல இருப்பாங்க. ரொம்ப சிம்பிள். எந்தெந்த துறைகளிலெல்லாம் எனக்கு வேலையாகணுமோ அத்தனை துறையை சார்ந்தவர்கள் எல்லாரும் எங்க இருப்பாங்க? சிஎம் இருக்கிற இடத்துல அசம்பிள் ஆயிருப்பாங்க. சிஎம்மை போய் பார்த்து நான் பேசினாலே அத்தனை பேர் என்ன யோசிப்பாங்க, யார் இருந்தாலும் புதுசா சிஎம் கிட்ட போய் பேசுறாரு. எல்லாரோட அட்டென்ஷன் எங்க போகும்? என்கிட்ட வரும். இப்ப சிஎம் கிட்ட போய் சொல்றேன், எனக்கு தண்ணி, கரண்ட்டு, நிலம், க விவசாயம் எல்லாத்துலேயும் பிரச்சனை சொன்னா சிஎம் அங்க இருந்த இடத்துல இருந்து இப்படி பார்ப்பாரா? அந்தந்த துறையை சேர்ந்தவங்களெல்லாம் கூப்பிடுவாரா? இதே மாதிரி தனஞ்சயன் எப்பொழுதெல்லாம் வெளிப்படைகிறாரோ அப்பெல்லாம் எல்லாரும் வந்து அந்த இடத்துல அசம்பிள் ஆவாங்க. அதுக்கு ஒரு டைமே இருக்கு. தனஞ்சயன் எப்பயுமே உறக்கத்துல இருக்கிறவர். ஆனா ஒன்றரை மணி நேரம் மட்டும் தனக்கு கீழே வேலைக்கு அமர்த்தி அத்தனை பேரும் சரியா வேலை செய்றாங்களான்னு செக் பண்றதுக்குன்னு ஒரு நேரத்தை எடுப்பார். ஒன்றரை மணி நேரம். அந்த நேரத்துக்கு பேரு தனஞ்சய முகூர்த்தம்னு பேரு. இது எல்லாத்துக்கும் புதுசா இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பேர்ல சொன்னா டக்குன்னு ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு பேரு பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துல எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருப்பாங்க. இப்போ எனக்கு ஒவ்வொருத்தரும் செய்யற வேலைகளை தனித்தனியா ஒவ்வொருத்தரையா தேடுறதுக்கு எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருக்கப்ப அவரை பயன்படுத்துறது ஈஸியா இல்லையா? அதே மாதிரி தான் தனஞ்சயன்னா தனஞ்சயன்ட்ட எப்படி எல்லாரையும் ஒண்ணா இணைக்கிறது, இணைச்சு அவங்க மூலமா என் வாழ்க்கையை எப்படி ருசிகரமா இன்ட்ரெஸ்டிங்கா மாத்திக்கிறது, எனக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறது. ஈசானனை எப்படி வலுப்படுத்துறது, வலுப்படுத்தினா இந்த கர்மங்கள்ல karma விலேருந்து நான் எப்படி எஸ்கேப் ஆகிக்கலாம், அவரை வலுப்படுத்தினா எனக்கு என்ன நன்மை நன்மை நடக்கும், அதை என்னால் ஒரே டேக்கில் உணர முடியுமா? ஒரு சிட்டிங்கில் அதெல்லாம் ரிலீவ் ஆகி போகிறத என்னால் ப்ரூஃபே பண்ண முடியும்னு நான் உங்கள்கிட்ட ஸ்ட்ராங்காகவே சொல்கிறேனே. அப்போது ஈசானன் தனஞ்சயன், இவர் கணவன்னா இவர் மனைவி, இவர் ப்ளஸ்னா இவர் மைனஸ், இந்த ரெண்டு இயங்குனா அதுக்கு பேர் அர்த்தநாரீஸ்வரம். இதை இயங்குறதுக்கான சூத்திரத்தை தான் தனஞ்சய தந்திரா, ஈசான தந்திரான்னு நம்ம சபையினுடைய ஸ்பெஷாலிட்டியான ஒரு உபதேசமாகவே கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு ப்ரூஃப் எவ்வளோ வேணாலும் காட்டலாம். பேப்பர் ப்ரூஃபாகவும் காட்டலாம், ரெக்கார்டு ஆடியோ வீடியோ எல்லாமே எங்களால் காட்ட முடியும்.
சார், நிறைய ப்ரூஃப் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் எங்ககிட்ட காட்ட முடியுமா சார்?
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இவங்க எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா ஐஏஎஸ் ரிட்டையர்டு, பெரிய பெரிய அஸ்ட்ராலஜி, பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸில் வேலை பார்த்தவங்க. என் வாழ்க்கையில் இந்த பயிற்சி என்ன பண்ணுச்சுங்கிறத அவங்களோட ஆதார் நம்பர், அட்ரஸ் உள்பட எல்லாமே ப்ரூஃபாக கொடுத்துருக்காங்க பார்த்துக்குங்க. நான் யார், என்ன வேலை செய்கிறேன், என்னோடய அட்ரஸ் என்ன, என்னோடய ஆதார் நம்பர் என்ன, எனக்கு என்ன நடந்துச்சுங்கிறத அத்தனை பேரும் ப்ரூஃபாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த உபதேசத்தில் கிடைச்ச ப்ளஸ். இதில் என்ன இருக்குங்கிறது ஒவ்வொரு பேப்பராக படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருந்தவங்களுக்கு dhananjayan விபூதி கொடுத்தேன். அமெரிக்காவில் சீரியஸாக இருந்ததுக்கு இங்கே தனஞ்சய தந்திரா பிரயோகம் பண்ணி அவங்கள நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ளைட் வச்சு இந்தியா கூட்டிகிட்டு வந்தாங்க. இத்தனை ரெக்கார்டு இருக்குது. கேஎம்சிஹெச்சில் வந்து சீரியஸாக இருந்து பொழைக்க மாட்டாங்க, அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குன்னு சொல்லி ரெக்கவர் ஆனது இருக்குது. ஒரு குழந்தை பிறந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது, குழந்தைய தான் காப்பாற்ற முடியும், தாயை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி அந்த ப்ராக்டிஸ் பண்ணி அந்த அம்மா மறுநாள் காலையில் நார்மலானாங்கிற வரைக்கும் இதில் ரெக்கார்டு வச்சுருக்கோம். எல்லாத்துக்குமே வெறும் பே பேச்சில் பேப்பர் ரெக்கார்டே வச்சுருக்கேன் நான்.
எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இது எப்படி நம்புறது? ஏன்னா நிறைய விஷயங்கள் எல்லாரும் பேசுறலாம், ஆனா அதற்கான உண்மைத்தன்மை அதை கேரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய விஷயம். ஆனா நீங்க நிறைய பேரோட வாழ்க்கையில நீங்க கற்றுக்கொண்ட சித்தர்கள் பத்தின இந்த விஷயங்கள் மூலமா பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது ibc Bakthi வாயிலாக எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கு வாழ்க்கை குறித்த ஒரு நம்பிக்கையும் தீராத பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு உந்துதலையும் இந்த நேர்காணல் கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிகள் கோடி.